ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏரி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏரி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. படுத்தானே நானே நானே, படுத்தானே நானே நானே. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைமுழுகி. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைமுழுகி. நெஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமான கூடலையே. நெஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமான கூடலையே. ஏரி நன்னாங்கு ஏரி நன்னாங்கு ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பாட தோப்பு தாண்டா. கொல்லையோரா கொய்யா மரம் ராசா, கொழுந்த நாறு வச்ச மரம். கொல்லையோரா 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 கொய்யா மரம் ராசா, சீனி மச்சான் வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு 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 ஆசை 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 ஆசை. என்ன சொன்ன? என்னது?
கொய்யாக்கு ஆசைப்பட்டு
நீயே சொல்லிரு மச்சான். என்னது?
கொய்யாக்கு ஆசைப்பட்டு யாரை வச்சுக்கிட்ட?
நான் ஒன்ன கேட்குறேன், நீ என்ன கேட்குறியா?
ஒரு நிமிஷம் இரு. நீ ஏன் அப்படி சொல்லு?
ஏ இல்ல, அவர் அவ்வளோ அவசரம் இரியா, அவர் என்னைய பேச விடுங்க.
இரு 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 வரேன். இருமா ஒரு நிமிஷம்.
நான் பேசினாதான் கண்டென்ட்டே வரும்.
சரி பேசுமா. இல்ல பேசுங்கம்மா, நான் பின்னாடி பின்னாடி இருந்துக்கிறேன்.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு பாடிக்கிட்டு இருக்கையிலேயே, குழந்தனார் நான் தானே நான் தானே, நீ வசமா மாட்டுறேன். உனக்கு ஏன் இந்த ஆசை? இருக்கிற ரெண்டு பத்தாதா?
என்னது ரெண்டா?
லைவ் நல்லா ஜூம் பண்ணுப்பா. ரெண்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு.
டேய் சொல்லவே இல்ல.
அவங்க வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு இருக்காங்க லைவ். ஒழுங்கு மரியாதையா இந்த லைனுக்கு அடுத்து என்ன வரும்?
குடும்பத்துல குடும்பத்துல பொங்க வச்சாச்சு.
நீ நீ செத்த நீ இங்கே கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லிட்டு போ.
தெரியாது.
ஏ முருங்கைக்காய்க்கு தானே நீ ஆசைப்பட்டேன்னு சொன்னேன். என்ன நடந்துச்சு?
என்ன விவரத்தை சொல்றவங்களோட நம்ப இல்லை, அந்த தெரியாது புரியாதுங்கிறவங்கள நம்பவே கூடாது. நீங்க சொல்லுங்க மச்சான்.
ஹலோ, என்ன சொல்லணும்?
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அடுத்த லைன் என்ன வரும் அதை மட்டும் சொல்லியா.
ஆசைப்பட்டு அடுத்த லைனு எனக்கு என்ன வரும்? லவ் தான் வரும். உன் மேல, பொம்பளை பிள்ளை மேல.
இவங்களெல்லாம் வச்சு நான் என்ன பண்றதுன்னு இப்போ நான் உங்கள்கிட்டயே கேட்குறேன். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு அடுத்த லைன் என்ன வரும் ரமேஷ் அண்ணே?
என் தம்பி ரமேஷ் சொல்லுவாப்புல, கேட்போமா?
அது ஊரே வித்துரும்.
சொல்லுங்க ரமேஷ்.
ஏ நானே சொன்னேன்.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி.
என்னம்மா கொழுந்தனார வச்சுக்கிட்டாங்களாம். அந்த அம்மாவுக்கு என்ன நஷ்டமோ கஷ்டமோ தெரியல. கொய்யா
வேற யாரையும் வெளியாள்லாம் வச்சுக்க கூடாதா? சரி, என்ன இல்லை கேட்குறேன், உலகத்தில் நடக்கிறது.
நீ வச்சுப்ப எப்படி வேணாலும். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார வச்சுக்கிட்டாங்கன்னு அவங்க பாடுறாங்க.
சரி
அப்புறம் மாங்காவுக்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டாங்களாம்.
சரி, காய் நிறையா இருக்கு, வேற மற்ற காய்க்கெல்லாம் யாரை வச்சுக்கிறது?
இப்படியெல்லாம் பாடுறாங்களே அந்த
இல்லை சொல்ல, இல்லை யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஐயோ இந்த ஆள் என்னையா
என்ன ரமேஷ்?
நீ எதுவுமே இல்லாடி நீ போவே நீ.
சரி, நான் ஒரு விஷயத்த சொல்ல வந்தேன் இந்த ஆளுகிட்ட, அது மறந்து போச்சு.
ஆ
நீங்க சொல்லுங்க.
நான் பேச வந்ததே எனக்கு மறந்து போச்சு. கண்டென்ட்டே குழப்பிக்க போங்க அங்கிட்டு உள்ள.
நான் போக மாட்டேம்மா, நான் உன் பக்கத்துல நிக்கிறேம்மா.
அதான் எனக்கு தெரியுமே. அந்த என்ன சொல்ல வரேன்னா இங்க ஒண்ணுமே வேண்டாங்க, நான் ஒண்ணுமே சொல்லலை போங்க.
என்ன சொல்ல வர்றீங்க? என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்கம்மா. சொல்லுமா, நீ சொல்லுமா, விட மாட்டேம்மா, சொல்லுமா.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு அவங்க கொழுந்தனார வச்சுக்கிட்டாங்களாம். நான் என்ன சொல்றேன், எம்மா கொய்யா காய் சின்னதாக இருக்கும், அதுக்கெல்லாம் போய் இப்படி பண்ணலாமா நீ?
அது கொழு.
நல்லா பெருசாக பலாக்காய் பரங்கிக்காய் சருபூசணி அந்த மாதிரி ஏதாவது கேட்க வேண்டியதானே நான் சொல்லணும். ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப நல்ல பொண்ணு.
ஏம்மா நீங்க வந்து சரி, நீங்க ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்களே சொல்லிக்கிறீங்க நல்ல பொண்ணுன்னு.
சொல்ல மாட்டேங்க, நான் ரொம்ப நல்ல பொண்ணு. ஆமாம், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
சரி, ஏன்?
குழந்தைக்காரனா தான் எத்தனை நாளைக்கு கொய்யா பழம் கொடுப்பான்? ஒரு நாள் கொடுப்பான், ரெண்டு நாள் கொடுப்பான், மூணு நாள் கொடுப்பான். அந்த மரம் பழுத்து முடிக்கிற வரைக்கும் கொடுப்பான்.
சரி,
அப்புறம் போய் அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்ப்பான், இல்லாட்டி அடுத்த ஆளை மாற்றிட்டு போய்கிட்டே இருப்பான்.
இது என்ன யாரோ வாழ்க்கையில நடந்தது மாதிரி.
எங்க கை தட்டலாம், கருத்து பிடிச்சா கை தட்டலாம். என்னடா அந்த புள்ள இப்படியெல்லாம் பேசுதுன்னு நினைக்க கூடாது.
ஏமா யார் லைஃப்ல நடந்துச்சா?
எங்க இருங்கங்க, எல்லார் லைஃப்லையும் நடக்குது தான். உங்கள் லைஃப்பில் கூட தான். அன்னைக்கு கூட தான் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணோட உங்களை பார்த்தேன். அதை எப்படியெல்லாம் சொல்ல என் வாயை கிளறாதீங்க.
ஐயோ, என் ஏமா உன்னை சொன்னதுக்காண்டியாம்மா
அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து நாட்டு நடைமுறைக்கு நல்லது கிடையாது. இந்த புள்ள இப்படி பேசுதுன்னு யாரும் என்னை தப்பாவும் நினைக்கக்கூடாது. இந்த காலத்துல அரசல் புரசல் அங்கங்க நடக்குதா இல்லையா? ஆ என்ன மறைக்கிறாப்புல? ஐயோ நடக்குதா இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன், அப்படி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நான் ஒரு டெக்னிக் சொல்றேன். அது என்னன்னா, அந்த கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
அதுக்கு பதிலாக அந்த கொய்யா மரத்தை நம்மளே நட்டு வச்சிடணுங்கிறேன். நட்டு வச்சிட்டோம்னா கொழுந்தனாரா இருந்தானா, மாமனா இருந்தானா, மச்சானா இருந்தானா, நம்மளே பறிச்சு பறிச்சு தின்னுக்கலாம்.
ஆ
யாரையும் நம்பக்கூடாது. இது வந்து கொய்யா பழத்துக்கு மட்டும் இது சேராது, வாழ்க்கைக்கு சேரும். யாரையும் நம்பி வாழக்கூடாது. தன் கையே தனக்குதவி. அவ்வளவுதான் நான் சொல்ல வந்த கருத்து.
தத்துவம் தத்துவம்.
ஆமா, அதான் இந்த கை தான்.
சரி சரி.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா மரத்தை நட்டு வச்சேன். கொய்யா மரத்தை நட்டு வச்சிடணும். மச்சி மாறா மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம். மச்சி மாறா மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்கா மரத்தை நட்டு வச்சேன். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்கா மரத்தை நட்டு வச்சேன். ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா கிடந்த பல தோப்பு தாண்டா.